வணக்கம், ரவி ரங்கநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட், சென்னையிலேருந்து. சமீபத்தில் ஒரு கிளைண்ட் ஒருத்தரை பார்க்க போயிருந்தோம். அவர் மூளையில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. வாயில் ஃபீட் கொடுத்தா உள்ளே போகுது, வெளிக்கு போகுது, ஆனால் எதுவுமே இல்லை. இதே மாதிரி கொஞ்சம் நாளாக போயிட்டே இருக்குது. இவங்களுக்கு நாம் என்ன ஃபர்தராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் சாதாரணமாக அரௌசல் தெரப்பி அப்படின்னு ஒன்று பண்ணுவோம். அதை பண்ணும்போது அவங்க திரும்பி முழிக்கிற நிலைக்கு வராங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு இதுக்கும் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்களா அப்படின்னா வரமாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களோட வாழ்க்கை தரம் வந்துட்டு குறைஞ்சி போகுது. ஸோ இதை அமெரிக்காலெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அட்வான்ஸ்ட் மெடிக்கல் டிரெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். இது லிவிங் will அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு வியாதின்னு ஒன்று வந்தது, இதுக்கு அப்புறமா வந்துட்டு என்னுடைய வாழ் வாழ்க்கை தரம் வந்துட்டு நார்மல்சிக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு சொன்னால், இன்றைக்கி மருத்துவத்தில் நாம் என்ன பண்ணுறோம், டியூப் இங்கே ஒரு டியூப் இங்கேன்னு சொல்லி நாலஞ்சு டியூப்பை போட்டு நம்ம உயிரோடு வச்சுருக்கிறாங்களே தவிர நாம் எந்த ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயமும் செய்ய முடியாமல் அந்த பாதிக்கப்பட்டவர் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாம் அவருடைய கஷ்டத்தை தான் வளர்க்குறோமே தவிர நாம் அவருக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்குறோமா அப்படின்னு சொன்னால் இல்லை. இதை அந்த அட்வான்ஸ் மெடிக்கல் டிரெக்டிவ் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் சொந்தக்காரங்க கூட இருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம். எப்படி நாம் சொத்தை வந்துட்டு இவங்ககிட்ட போகும் இவங்களுக்கு போகும் நம்ம எழுதி வைக்கிறோமோ அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நான் என்ன என்னால் அந்த டெசிஷன் சொல்ல முடியாத ஒரு தருணத்தில் நான் இருக்கேன்னா இதை நீங்கள் டிரெக்டிவாக இப்போவே எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த மாதிரி டியூப்ஸ் எதுவுமே வேண்டாம், என்னை நிம்மதியாக சாக விடுங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயும் அது பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்துடுச்சு. இல்லை ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கிளே வேறு அதை பற்றி போட்டிருக்கிறாங்க. நாங்கள் ஃபிசியோதெரபிஸ்டாக வந்து நிறைய பேரை இந்த மாதிரி இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறோம். அவங்கள காப்பாற்றிடுறோம். காப்பாற்றினதுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையுதா அப்படின்னா இல்லை, காலம் பூரா வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பலன் இருக்குதான்னா இருக்குமா அப்படின்னாலும் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நாம் வர்றதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் டிரெக்டிவ் பண்ண முடியும். லிவிங் will எழுதுறது நம்ம ஊர்லேயும் சாத்தியம். அந்த ஆர்டிக்கலை படிங்க. அதுலேயே வந்து கீழே ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இதை எப்படி நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறது, நம்ம ஊரில் எந்த மாதிரி எழுதியிருந்து அதை அட்டஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அதை லீகலாக ஒத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அதனால் பேலியேட்டிவ் கேர்னு பேர். அது என்னென்னா, நமக்கு இனிமே இதில் ஒன்றும் பெருசாக வராது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நேச்சருக்கு அந்த டியூப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக நீங்கள் எவ்வளோ நாள் இருப்பீங்களோ அது வரைக்கும். உங்களை சாகடிக்கிறதுக்கு சொல்கிறோமா? இல்லை, உங்களை கஷ்டப்பட்டு வருத்தி டியூப்ஸ் எல்லாம் வச்சு உயிரோடு வச்சிருக்க வேண்டிய அந்த நிலைமை தேவையில்லை அப்படிங்கிறது தான் இப்போ அது சொல்லுது. அதனால் அதை நாம் எல்லாரும் வந்துட்டு நம்ம ஊர்லேயும் பழக ஆரம்பிக்கணும். எந்த வயசில் ஒன்றா செய்யலாம், அது இந்த வயசில் தான் செய்யணும்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதனுடைய அவேர்னஸ் நம்ம ஊரில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஃபிசியோதெரபிஸ்ட்டாக நாங்கள் நிறைய அதை பார்க்குறதுனால அதை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். ஸோ தேடுங்க, உங்கள் லாயர்கிட்ட கேளுங்க, இல்லைன்னு சொன்னால் வந்து அந்த ஆர்டிக்கிளை படிங்க, படிச்சுட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. நன்றி.